வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய பதிவு வாஸ்து நிபுணர்களை எப்படி அணுகுவது, எப்படி பயன்படுத்துவது என்று கூட நம் மக்களுக்கு தெரியவில்லை என்ற ஒரு சிறு ஆதங்கம், அது பற்றி தான் பேசுகிறேன். நேற்று ஒருவர் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்திருந்தார். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். தான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி என்றும் வீடு கட்டிவிட்டதாகவும் அந்த வீட்டில் வெளிப்புறத்தில் ஒரு பாத்ரூம் போட வேண்டும், அதற்கு தாங்கள் வந்து பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார். சரி என்று அதற்குரிய விளக்கங்களை சொல்லிவிட்டு கட்டணம் சொன்னோம். அப்போது அவர் அதை பற்றி சிலாகிக்கவே இல்லை. நான் நினைத்தேன் ஜோதிடரும் செல்வது போல் 50 100 என்று வாங்கி கொண்டு சொல்வீர்கள் என்று நினைத்தேன் என்றார். நாம் சொன்னோம், நேரில் கட்டிடத்தை பார்க்காமல் மனையை பார்வையிடாமல் ஒரு சிறு மாற்றம் கூட சொல்ல இயலாது. நீங்கள் கேட்பது ஒரு பாத்ரூம் என்றால் கூட மற்ற அமைப்புகளையும் பார்க்க வேண்டும், பார்த்து தான் வாஸ்து பலன் சொல்ல வேண்டும் என்று கூறினோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தார். சரி, வீட்டில் கேட்டு வருகிறேன் என்று புறப்பட்டு சென்று விட்டார். இது என்ன அவர் புரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், இதற்கு போய் அவர் இவ்வளவு கேட்குறாரு அல்லது வரணுங்கிறாரு, ஏன் இந்த இடத்துல போடுன்னு சொன்னால் நம்ம போட்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது தான் அவருடைய தாட்ஸாக இருக்குது, எண்ணங்களாக இருக்குது. நாம் நினைக்கிறோம், போய் பார்த்து நம்ம போனால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும், இது நமது நோக்கம். வாஸ்து சொல்லக்கூடிய எல்லோரும் அதே நோக்கத்தோடு தான் செயல்படுகிறோம். இதை மக்கள் ஏன் உணரவில்லை அல்லது புரிந்து கொள்ளவில்லை என்று தான் நாங்கள் ஆதங்கப்படுகிறோம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, புக்கு படிச்சிட்டோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. ஐயா, நாங்களும் படித்து தான் வந்திருக்கிறோம். அடிப்படையில் நாங்களும் நிறைய படிச்சிருக்கோம், உங்களோட அதிகமாகவே படிச்சிருக்கோம் சொல்லப்போனால். அந்த படிப்பு என்பது உங்களுடைய சப்ஜெக்டில் நீங்கள் தெரிஞ்ச விஷயம். ஒரு என்ஜினியர் என்றால் என்ஜினியரிங் சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க, அவ்வளோதான். அதிலேயே முழுமையாக படிக்கலை, அரை குறையாக அரியர்ஸ் வச்சு தான் பாஸ் பண்ணி வர்றோம். இதுதான் பொதுவான விஷயம். இதில் என்ன நீங்கள் படித்தவங்க படிக்காதவங்கன்னு பிரித்து பார்க்குறீங்க, இல்லை என்ன உங்களுக்கு கிரேடுன்னு நினைக்கிறீங்க, என்ன புரிந்து கொள்ள இயலும்? இது ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேன், தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க.
ஏனென்றால் நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. எங்களுக்கு தெரியாத வாஸ்துவா, நீ மட்டும்தான் சொல்லுவியா அப்படிங்கிறாங்க. வாஸ்துவின் இன்னர் விஷயங்கள் யாரும் புத்தகமாக எழுதவில்லை. அடிப்படை விஷயங்களை மட்டுமே எழுதியிருக்கிறார்கள். இதுவரை வந்த எந்த புத்தகத்திலும் ஒரு நோய் வருகிறது என்றால் அதோட காரணி என்ன என்பதை யாரும் எழுதுவதில்லை. அதை ஏனென்றால் வாஸ்து ஒவ்வொருத்தருக்கும், வீட்டில் வசிக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்யும். ஒரு குடும்பத் தலைவர் 2 குழந்தைகள் மனைவியோடு இருந்தார் என்றால் எல்லாருக்கும் ஒரே மாதிரிய பலன் இருக்காது. நிறைய பார்த்துருப்பீங்க, சிலர் விபத்துங்கிறாங்க, சிலர் தற்கொலைங்கிறாங்க, சிலர் பணச்சிக்கலுங்கிறாங்க. ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். பொதுவாக யாருமே வீடு பெரிய அளவில் கட்டிடுறாங்க, காம்பவுண்டு சுவர் கட்டுறதுக்கு தயங்குறாங்க. அதில் போயிட்டு ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா காலி பண்ணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த காம்பவுண்டு சுவர் தான் இந்த வீட்டுக்கு பாதுகாப்பு என்பதை மறந்து விடுகிறார்கள், அல்லது புரியவில்லை. அந்த அல்லது அரைக்குறையாக ஹாலோ பிளாக்கில் வச்சு கூட கட்டுறாங்க, பரவாயில்ல அப்படியாவது கட்டுங்கன்னு தான் சொல்கிறோம். அந்த ஹாலோ பிளாக் காம்பவுண்டு சுவரில் ஒரு விரிசல் இருந்தால், கீறல் விழுந்திருந்தால் அதுவும் உங்களை விபத்துக்கு உள்ளாக்கும் என்பதை மறக்க வேண்டாம். இதுபோல் எண்ணற்ற குறிப்புகள், பலன்கள் வாஸ்துவில் இருக்கு. இதை அனுபவத்தில் தான் தெரிந்து கொள்ள இயலும். புத்தகங்கள் படித்தால் மட்டும் தெரிந்து கொள்ள இயலாது. ஒவ்வொரு வாஸ்து நிபுணரும் பல விதங்களில் பல ஆயிரம் வீடுகளை பார்க்கிறார்கள், அனுபவிக்கிறார்கள். அந்த அனுபவங்களை எடுத்துக்கொண்டு தான் உங்களிடம் வருகிறார்கள். 33 வருட அனுபவம், அதற்குரிய மரியாதை எங்குமே தருவது கிடைப்பதில்லை. இதுதான் ஆதங்கம். முதல் வீட்டிலேயே நான் அப்படி செஞ்சு விட்டேன், இப்படி செஞ்சுட்டேன் நான் சொல்லவே இல்லை. ஒரு இடத்துக்கு போனால் பொதுவாக நீ உங்கள் பார்வை வந்து வீடு அழகாக இருக்குது, கலர் அழகாக இருக்குது, டிசைன் அழகாக இருக்குது, ஃப்ளோரிங் அழகாக பண்ணியிருக்காங்க, அப்படி தான் பார்க்குறோம். பட் எங்கள் பார்வையில் அங்கே என்ன குறை இருக்குது அப்படின்னு தான் தெரியும். பார்க்கும்போதே கண்ணில் அதுதான் தெரியும். ஸோ அதை சொல்லுவது சில நேரங்களில் நாசுக்காக தவிர்க்கிறோம், வரும்போது தான் சொல்லுவோம். ஏன்னா ஆசை ஆசையாக கட்டின வீடு, அதில் போயிட்டு நம்ம வந்து குறை சொல்லிட்டு வர வேண்டான்னு கிரகப்பிரவேசம்லாம் போகும்பொழுது போகிறோம். உங்களை மாதிரி நாங்களும் அதில் சந்தோஷமாக கலந்துட்டு வந்துடுறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து அவங்கள கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி சில விஷயங்களை சொல்லுவோம். பெரும்பாலும் இன்றைய இன்ஜினியர்கள் டெக்னாலஜி என்ற பெயரில் நிறைய தவறு செய்கிறாங்க.
இது அழகு தரும், வீட்டுக்கு உருவம் தருவது என்ஜினியர்கள், ஆர்கிடெக்ட்ஸ் இல்லைன்னு மறக்கவே இல்லை. வீட்டுக்கு உயிர் கொடுப்பது வாஸ்து நிபுணர்கள் மட்டும்தான். இதை புரிஞ்சுக்கிட்டே நல்லது. உங்கள் ஜோதிடர் சொல்லுவார், இந்த திசை வந்து அது நடந்துடும் அப்படின்னு. நடக்கலையே. மிகப்பெரிய ஜோதிட வல்லுநர்கள் அவங்க சொன்னால் அப்படியே பழிக்கும் என்று சொல்லப்பட்ட ஜோதிட வல்லுநர்கள் சொன்ன விஷயங்கள் கூட பழிக்கவில்லை. காரணம் என்ன? சில ஜோதிடர்களுக்கே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. வாஸ்து அவ்வளவு பெரிய விஷயம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இதை சொல்லவே இந்த பதிவு. தயவு செய்து, அதுக்காக நாங்கள் பெருமையாக தற்பெருமையெல்லாம் சொல்லலை. அனுபவிச்சதை பார்த்ததை நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பிடிவாதமாக சொல்லுவோம்னு வச்சுங்களேன். பிடிவாதம் எங்களுக்காக இல்லை, உங்களுக்காக. நாங்கள் வாங்குகிற பணத்துக்கு நாங்கள் கடினமாக உழைக்க தயாராக இருக்கோம். அந்த உழைப்பு என்பது உடல் உழைப்புன்னு நினைக்கிறீங்க, அது இல்லை. எங்களுடைய அறிவு, அனுபவ அறிவு அந்த இடத்துல வந்தோன்னே வேலை செய்யும். அதுதான் எங்களுடைய உழைப்பு. ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தால் கூட அங்கே ஒரு 2 மணி நேரமாவது நாங்கள் நிற்கிறோம். அங்கே உள்ள விஷயங்கள்லாம் ஆராயிரோம். ஆராய்ந்து பார்க்காம பல விஷயங்களையும் கணக்கு போட்டு பார்த்து தான் அந்த பலனை உங்களுக்கு சொல்கிறோம். ஆகவே நிபுணர்களை நம்புங்கள், வாழ்க்கையில் முன்னேறலாம். யாரும் உங்களை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வருவதில்லை. முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தரும் தொகை உங்கள் வீடு கட்டுமான செலவில் பார்த்தீர்கள் என்றால் டீ காபி செலவுன்னு சொல்லுவாங்க, அந்த செலவோட கம்மியாக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்கள். 30 லட்சம் 40 லட்சம் மினிமம் போட்டு வீடு கட்டுறீங்க. ஒரு 10,000 15,000 வாஸ்து நிபுணர் கொடுக்குறதுக்கு எவ்வளவோ யோசிக்கிறீங்க. பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா, ஐயா ஒரு கார்னர் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டர்கிட்ட போய் எத்தனை லட்சம் செலவழிக்கிறீங்க. அதை வாஸ்து நிபுணரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு 30,000ன்னு வச்சுங்களேன், 30,000 வாஸ்து நிபுணருக்கு ஃபீஸ் கொடுத்துருக்கீங்க வச்சுக்குவோம். வீடு கட்டும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியமாக, நீங்கள் கொடுத்த டாக்டர் கொடுத்த ஃபீஸ் முக்கியமாக, அல்லது வாஸ்து நிபுணருக்கு கொடுத்த ஃபீஸ் முக்கியம் பெருசாக யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.